வணக்கம் நண்பர்களே, புட்டின் அவர்கள் இந்தியா வருகிறார். இதுதான் இந்தியா ஃபுல்லாக இப்போ ஹாட் நியூஸ். நம்ம நீண்ட வருட நண்பரான ரஷ்யா மற்றும் புட்டின் அவர்கள் இப்போ இந்தியா வருது. பல பேத்துக்கு ஆச்சரியமும் இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் மற்றும் கோபமும் இருக்குது. கோபம் அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா, இப்போ டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதுக்கப்புறம் இந்தியா மேலே ரொம்ப வன்மமாகவும் கோபமாகவும் இருக்கார். இந்தியா மேலே ஹெச் ஒன் பி விசா பிரச்சனையை கிளப்புறதும், அதிகப்படியான வரி விதிப்பு பண்ணி இந்தியர்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறத ரொம்ப கடினமாக்குறதும், இந்த மாதிரி அதிகப்படியான ஒரு அடாவடியான வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காரு. எதனால் பண்ணுறாரு அப்படின்னா, ரஷ்யாவுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுக்கறதுக்கு. இந்தியா ரஷ்யாவிடமிருந்து சீப்பான ரேட்டுக்கு ஆயிலை இம்போர்ட் பண்ணுறாங்க. அதை எப்படியும் கட் பண்ணோம் அப்படின்னா அமெரிக்காவை நோக்கி ஆயில் வாங்குறதுக்கு இந்தியா வருவாங்க, மற்ற கண்ட்ரியை நோக்கி போவாங்க. ரஷ்யாவோட பொருளாதாரம் கட் ஆகும், கண்டிப்பாக உக்ரைனோட வாரம் ஸ்டாப் பண்ணிடுவாங்க அப்படின்னு அவரோட கணக்கு இருக்குது. அதனால் எவ்வளோ முடியுமோ நம்மளுக்கு குடைச்சல் கொடுத்துட்ருக்காரு. இந்த சூழ்நிலையும் இந்தியா பின்வாங்காமல் ரஷ்யாவோட நல்ல டைஸில் இருக்காங்க. ரஷ்யாவும் மேலும் கம்மியான சீப்பான விலைக்கு ஆயிலை கொடுத்து நமக்கு உதவி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த நிலைமையிலேயே இது ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்னாடியே புட்டின் இந்தியா வருவார், இந்த வருஷத்துக்குள்ளே வருவார், இல்லை அடுத்த வருஷம் பிகினிங்கில் வருவார் அப்படின்னு நியூஸ் வந்துட்டு இருந்தது. பட் இப்போது இந்த வாரத்தில் புட்டின் அவர்கள் டிசம்பர் ஃபஸ்ட்டு வீக் இந்தியா வர போகிறாரு அப்படிங்கிற ஒரு அஃபிஷியல் நியூஸ் ஒன்று சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் நடக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் ஒரு எஸ்சிஓ மீட்டுக்கு ரஷ்யா போயிருந்தார். அங்கே வந்து பாகிஸ்தான்லேருந்து, சைனாலேருந்து, பல கண்ட்ரீஸ்லேருந்து வந்திருந்தார். ஜெய்சங்கர் அவர்கள் எஸ்சிஓ மீட்டுக்கு கலந்து அங்கே நிறைய விஷயம் பேசினார். டெரரிசம், செப்பரேட்டிசம், எக்ஸ் எக்ஸ்ட்ரீமிசம் இந்த மாதிரி நிறைய இது பேசினார். அது கூடவே கண்டிப்பாக இந்தியா வர சொல்லியும் அதுக்கான ஏற்பாடு பண்ணியிருப்பார். ஜெய்சங்கர் அவர்கள் ரஷ்யாவோட ஃபாரின் மினிஸ்டர் செர்கே லாவ்ரோவ் அவரையும் சந்தித்து பேசினார். இந்த வருஷத்துலேயே, அதாவது இந்த பதினோரு மாதத்துல ஒரு பன்னெண்டு தடவை அவர் இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சிருக்காங்க. அப்போ எவ்வளோ நல்ல டைஸில் இருப்பாங்க அப்படின்னு பாருங்கள். அதங்க நடக்கும்போதே இந்தியாவில் அஜித் டோவால் அவர்கள் ரஷ்யாவோட ஒரு முக்கியமான அமைச்சர் நிக்கோலாய் பேட்ஷவ் அப்படிங்கிறவரை சந்தித்து இங்கே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதே ரஷ்யன் மந்திரி Modi அவர்களுக்கு கூடவும் பேசிகிட்டு இருந்தாங்க. புட்டின் அவரும் Modi அவர்களும் சந்திக்கிறதுக்கு திரைமறைவில் இவ்வளோ விஷயம் நடந்துகிட்டு இருந்தது. ஜெய்சங்கர் அவர்களும் அஜித் டோவல் அவர்களும் ரஷ்யாவோட மினிஸ்டர்ஸை சந்தித்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஸோ கண்டிப்பாக இந்த விசிட்டில் ஒரு மேஜர் defencedeal இருக்கும் அப்படின்னு பரவலாக சொல்லப்படுது. இன்னும் என்னென்ன பொருள் எல்லாம் இந்தியாவிலேருந்து ஏற்றுமதியும் அங்கிருந்து இறக்குமதியும் பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுக்க போகிறாங்க. இப்போ ரஷ்யாவிடம் வந்து India ninety percentage of the import Russian ஆயிலை மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் என்னென்ன பொருளெல்லாம் அது இங்கே எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இம்போர்ட் பண்ணுறது, ட்ரேடை பற்றி இருக்க போகுது அப்படின்னு டிஸ்கஸ் பண்ண போகிறாங்க. நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி மேஜர் ஒரு defencedeal ஒன்று சைன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொன்னேன். அது என்ன அப்படின்னா, ரஷ்யா வந்து ஃபிஃப்த் ஜென் ஃபைட்டர்ஸ், அதாவது அவங்களோட SU fifty seven ஃப்ளைட்ஸை இந்தியாவுக்கு செல் பண்ணுறதை பற்றி ஒரு ப்ரப்போசல் கொடுத்துருக்காங்க. அதை விற்கிறது மட்டும் இல்லை, அதோட டெக்னாலஜி கம்ப்ளீட்டாக ஷேர் பண்ண போகிறோம், டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும் அப்படின்னு அந்த ப்ரப்போசல் பண்ணுறாங்க. இது ஒரு மிகப்பெரிய விஷயம். டெக்னாலஜியை ஷேர் பண்ணுறது அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி யாருமே பண்ணதில்லை. ரஷ்யா இந்தியாவுக்காக அது விற்கிறதோடு இல்லாமல் அதை எப்படி உருவாக்குறது, அதை அதிலிருந்து எப்படி லேர்ன் பண்ணி அதே மாதிரி வேறு ஃப்ளைட்ஸ் இந்தியாவே இந்தியாவே தன்னிச்சையாக சொந்த ஃப்ளைட்டை உருவாக்கலாம். ஸோ இதையும் முன் வந்து ரஷ்யா ப்ரப்போசல் பண்ணுறாங்க. ஸோ இதனால தான் இந்த மீட்டு ரொம்ப ஒரு முக்கியத்துவமாக பெற்றிருக்கு. இப்போ வரைக்கும் இந்த ஃபிஃப்த் ஜென் ஃபைட்டர்ஸ் மூணு கண்ட்ரிஸ் கிட்ட தான் இருக்குது. யூஎஸ் கிட்ட எஃப் தேர்ட்டி ஃபைவ், ரஷ்யா கிட்ட SU fifty seven, China கிட்ட ஜே தேர்ட்டி ஃபைவ். இப்போது இந்த சைனா கிட்ட இருக்க ஜே தேர்ட்டி ஃபைவை பாகிஸ்தான் வாங்குறதா ஒரு பேச்சு வந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு ஃபிஃப்த் ஜென் ஃபைட்டர்ஸ். நம்ம இந்தியா கிட்ட இருக்கிறது ரஃபேல் விமானங்கள் வந்து four point five generation fighters. So கண்டிப்பாக J thirty five fifth gen fighters Pakistan வாங்கிருக்கிறது Rafale கூட மேட்ச் ஆகாது. கண்டிப்பாக இந்தியாவும் கொஞ்சம் அப்கிரேடுக்கு போய் தான் ஆகணும். அதனால் இந்த SU fifty seven அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன். இதுக்கு முன்னாடி ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவுக்கு இதே மாதிரி ஒரு ப்ரப்போசல் பண்ணார். Modi அவர்கள் பிப்ரவரி மாதம் அமெரிக்கா போயிருந்தப்போ யூஎஸ் யூஎஸோட எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை கொடுக்கறதா ஒரு ப்ரப்போசல் பண்ணியிருந்தார். பட் நம்ம அதுக்கு எந்த ஒரு பதிலும் கொடுக்கல. ஆனால் அவர் கொடுக்குறதா சொன்ன எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் வந்து வெறும் விமானம் மட்டும்தான். அதுக்கு மேலே அவங்க எந்த அதுக்கு மேலே அவங்க எந்த ஒரு நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபரோ அதோ எப்படி உருவாக்குறதுன்னு அந்த இது எதுவும் சொல்ல மாட்டாங்க. மெயின்டெனன்ஸ் எல்லாமே அவங்க தான் பண்ணுவாங்க. பட் ரஷ்யா இப்போ நம்மளுக்கு கொடுக்குறது அப்படிங்கிறது ஃபிஃப்த் ஜென் ஃபைட்டர்ஸ் ஃபஸ்ட்டு எவ்வளோ விமானங்கள் வேணுமோ அதை நம்ம அவங்கக்கிட்ட வாங்கிக்கிறது, அப்புறம் நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் அதை எப்படி உருவாக்குறது, பிற்காலத்தில் அதிலிருந்து இன்ஜினியர்ஸ் லேர்ன் பண்ணி நம்மளே நம்ம ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக் லிமிடெட்ஸில் மூலமாக நம்மளே கண்டிப்பாக புது விமானங்கள் தயாரிக்கலாம். அவங்க இன்ஜின்ஸை பற்றி டெக்னாலஜிஸ் நம்ம கொடுப்பாங்க, சென்சார்ஸ் பற்றி, ஆப்டிக்ஸு, ஏஐ எலமெண்ட்ஸு, ரேடாஸு, இன்னும் நிறைய விஷயம் அந்த அதுக்குள்ளே இருக்கிற விஷயங்களை நம்மளுக்கு கொடுப்பாங்க. நம்மளுடைய ஏர்ஃபோர்ஸ் ஏர்ஃபீல்ட் மார்ஷல் அவரும் கூட ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் இதோட முக்கியத்துவத்தை பற்றி பேசியிருந்தார். என்னென்னா இந்தியானால இன்னும் ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு இன்ஜினை உருவாக்க முடியல. நம்மளோட சொந்த பில்டு வந்து காவேரி அப்படிங்கிற இன்ஜின்ஸு அதுவே இன்னும் பண்ண முடியல. கண்டிப்பாக இந்த மாதிரி ரஷ்யா கிட்ட இந்த மாதிரி ஃப்ளைட்டு அந்த அதை பற்றின விவரங்கள் நம்மக்கிட்ட கிடச்சிச்சு அப்படின்னா அவர் ஃபீல்டு மார்ஷல் சொன்ன மாதிரி லாங்கர் ரன்னுக்கு இது நமக்கு ஒரு நல்ல அட்வான்டேஜாக இருக்கும். மேலும் ரஷ்யாவோட ஃபைட்டர்ஸ் வந்து பேட்டில் ப்ரூவன், அதாவது போரில் நிரூபிக்கப்பட்ட விமானங்கள். இப்போ உக்ரைன் மேலே இன்னும் வேறு சில இடத்துல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அதுவே ரஷ்யா எஃப் தேர்ட்டி ஃபைவும் சைனாவோட ஜே தேர்ட்டி ஃபைவ் பார்த்தா ப்ரூவன் கிடையாது, அவங்கக்கிட்ட இருக்குது. பட் ரஷ்யா தான் கம்ப்ளீட் ப்ரூவன் Aircraft.
சமீபத்தில் துபாயில் நடந்த ஏர் ஷோவில் இந்த மூணு ஃபைட்டர் ஜெட்ஸும் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் ஒவ்வொன்றும் பிரம்மாண்டமாக அவங்களோட செயல்திறனை காமிச்சிருந்தாங்க. அப்போவும் அந்த ஏர் ஷோவில் ரஷ்யாவை சேர்ந்தவங்க கம்ப்ளீட்டாக இந்தியாவுக்கு இதை நாங்கள் ப்ரப்போசல் வைக்கிறதும் அதோட நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபரும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பப்ளிக்காகவே அறிவிச்சிருந்தார். ரஷ்யா கிட்ட இருந்தோ, ஏன்னா அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கினா அது கண்டிப்பாக அது ஒரு ஜஸ்ட் ஒரு பர்ச்சேஸ் மட்டும்தான், வாங்குறது மட்டும்தான். பட் ரஷ்யா கிட்ட வாங்கினா நிறைய பெனிஃபிட் இருக்குது. இப்போ அந்த ஃப்ளைட்டு காஸ்ட் வைஸாகவும் காஸ்ட் வைஸாகவும் ரஷ்யாவோட விமானங்கள் அமெரிக்கா அதை விட கம்மி. அதுமையும் இப்போ இந்தியா கிட்ட இருக்கிற எல்லா மிசைல்ஸும் ஃப்ரெஞ்சு கிட்ட இருந்து வாங்கின மிசைல்ஸு இன்னும் மற்ற மிசைல்ஸ் எல்லாமே இந்த SU fifty seven விமானத்து கூட அடாப்ட் ஆகி பொருந்தி போகும். அது ஒரு நல்ல பெனிஃபிட்டு. இந்தியன் இன்ஜினியர்ஸ்க்கு அந்த டெக்னாலஜியை ஈஸியாக அவங்க படிச்சுக்க முடியும். இந்த மாதிரி நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. கண்டிப்பாக இதை வச்சு நம்மளே சொந்தமாக வருங்காலத்தில் ஒரு ஃபைட்டர் ஜெட்ஸ் உருவாக்கி அதை நல்லா நம்ம இந்தியாவிலே உருவாக்கி சேல்ஸும் பண்ண முடியும் பிற நாடுகளுக்கு. சந்திப்பில் வெறும் ஏர் ஃபைட்டர்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் மற்ற டிஃபென்ஸ் சாதனங்கள் பற்றியும் பேசுவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆப்ரேஷன் சிந்தூரில் S four hundred defence system ஒரு நல்ல அரண் மாதிரி இந்தியாவுக்கு செயல்பட்டுச்சு. பாகிஸ்தான்லேருந்து வந்த ட்ரோன்ஸு, மிசைல்ஸ் எல்லாத்தையும் தவிடு பொடி ஆக்குச்சு. ஸோ இந்தியா மேலும் சில S four hundred order place பண்ணியிருக்காங்க, இன்னும் டெலிவர் ஆகலை. அதை பற்றியும் பேசுவாங்க இந்த சந்திப்பில். மேலும் ரஷ்யா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்லேருந்து இன்னும் ஒரு அட்வான்ஸ்டான ஒரு மிஷினை எஸ் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிற டிஃபென்ஸ் சிஸ்டம் உருவாக்கிட்டு இருக்காங்க. அதை இந்தியா கொடுக்கறத பற்றியும் பேசுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறோம். மற்றும் இந்த பிரம்மோஸ் ஏவுகணை அதை எப்படி இன்னும் புதுப்பிக்கலாம், என்ஹான்ஸ் பண்ணலாம், இன்னும் லாங்கர் ரேஞ்சுக்கு இது பண்ணலாம். ஏன்னா அந்த பிரம்மோஸ் வந்து இந்தியா ரஷ்யாவோட கூட்டு முயற்சியில் உருவானது, இந்தியாவிலே உருவான மிசைலு. அதை நம்ம இந்தியா பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதை பற்றியும் இந்த சந்திப்பில் பேசுவாங்க. ஓவராலாக இது வெறும் ஒரு டிஃபென்ஸ் மீட் மாதிரி இல்லாமல் இன்னும் பல எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பற்றி, ட்ரேடை பற்றி, இரு நாடுகளும் என்ன இன்னும் முன்னேற்றம் அடையலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு பெரிய டிஸ்கஷன் இருக்கும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது, என்ன நல்ல செய்தி வரப்போகுது அப்படின்னு. ஸோ இந்த வீடியோவில் அவ்வளோதான். இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த சேனலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.